இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு விட வாழ்த்துகிறேன். குயவனே இந்த நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் கர்த்தருடைய வசனத்தை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய ஆவியானவர் மோசேயோடு கூட பேசி அவன் கர்த்தருடைய ஜனங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து பேசி வழிநடத்துகின்ற ஒரு அனுபவத்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். நிலத்தில் முதல் முதல் விளைந்த முதல் பலத்தை உன் தேவனாகிய கர்த்தரின் ஆலயத்திற்கு கொண்டு வாருங்கள். முதல் விளைச்சல் கர்த்தருக்குரியது, அதை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வர வேண்டும். இன்றைக்கும் திருச்சபைகளை நாம் பார்க்கின்ற பொழுது முதல் விளைந்த காய்கனிகளை, முதல் இட்ட முட்டைகளை, கடலை, பதநீர், கருப்பட்டி போன்றவைகளை, ஒருவேளை நிலத்தின் விளைச்சலை கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வந்து மகிழ்ச்சியோடு கூட கர்த்தருக்கு படைக்கின்ற, கர்த்தருக்கு ஆராதனை செய்கின்ற ஒரு அனுபவத்தை பார்க்கிறோம். சுவாச வாழ்க்கையிலே நான் எதையெல்லாம் கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். அதன்படி செயல்படுகின்ற பொழுது ஆண்டவர் நீங்கள் நினைப்பதற்கும் எண்ணிக்கொள்வதற்கும் மேலான நன்மைகளினாலே உங்களை பலமாய் நிரப்புகிறார். ஆமீன்.